வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது ஃபேமிலி படம். இந்த படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். தயாரிப்பு யூகே கிரேன்ஸ், இயக்கம் செல்வகுமார் திருமாறன், இசை அனிவி, நடிப்பு உதய் கார்த்திக், விவேக் பிரசன்னா, சுபிசா ஹரோயினா இவங்க வந்து நடிச்சுக்கிறாங்க. இந்த படம் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வந்து சமூக வலையத்தில் வந்து ரிலீஸ் ஆகி மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்தோட ஸ்டோரி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. வாங்க ஃபேமிலி இந்த படத்தோட ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, விவேக் பிரசன்னா, பார்த்திபன் குமார், உதய் கார்த்திக் இவங்க எல்லாமே வந்து அண்ணன் தம்பியாக இருக்கிறாங்க. மூத்த அண்ணன் விவேக் பிரசன்னா வந்து வக்கீலாக இருக்கிறாரு. அடுத்தவர் பார்த்திபன் வந்து கால் சென்டரில் வந்து வேலை பார்க்குறாரு. கடைக்குட்டி உதய் வந்து கார்த்திக் வந்து சினிமாவில் வந்து ஒரு இயக்குனராக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி கொண்டிருக்கிறாரு. ஒரு பிரபல தயாரிப்பாளர் வந்து தன்னோட கதையை வந்து உதய் வந்து கொடுக்குறாரு. தயாரிப்பாளரும் அதுக்கேற்ற மாதிரி இவருக்கு வந்து அட்வான்ஸும் கொடுத்துட்றாரு. ஆனால் அதன் பின்னு அந்த கதையை வந்து தானே வந்து இயக்குறேன் அப்படின்னு வந்து ஒன்பது ஒப்பந்தப்படி வந்து கதையை வந்து இயக்குனர் வந்து திருடி இவர் மேலே வந்து இவரை வந்து ஏமாத்துறாரு. அதனாலேயே வந்து அந்த தயாரிப்பாளர் ஏமாத்துறதுனால அந்த விரக்தியில் வந்து வீட்டை விட்டு இருந்து வெளியேறாரு உதய். அவருக்காக அவரது இரண்டு அண்ணன்களும் சொந்தமாக படத்தை வந்து தயாரிக்க வந்து முடிவு செய்கிறாங்க. அவர்களது பெற்றோரும் அதில் இறங்க படத்தை தயாரித்தார்களா இல்லையா என்பதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒன்று படத்தில் இருக்கும் அந்த யதார்த்தம் தான். அதற்கடுத்து கதாபாத்திரத்துக்கேற்ற பொருத்தமான நடிகர்களும் தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. சிறிய வேடங்களில் நடித்தவர்கள் கூட நிஜ வாழ்க்கையில் நடித்த மாதிரி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. நாயகனின் வீடு, அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் பாசம், சண்டை அனைத்துமே வந்து அவ்வளவாக இயல்பாக வந்து அமைஞ்சிருக்குது. உண்மையிலேயே ஃபேமிலி படம் என்ற தலைப்புக்கு பொருத்தமானதாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. அண்ணன் தம்பிகள் மூவருமே வந்து படத்தில் கதாநாயகர்களாக தான் இருக்கிறாங்க. விவேக் பிரசன்னா, பார்த்திபன் குமார், உதய் கார்த்திக் ஆகிய மூவருமே வந்து படத்தில் முக்கியத்துவமாக வந்து அமைஞ்சிருக்கிறாங்க. மூவருக்கும் தனித்தனியாக குணாதிசயங்க. சிறு வயதிலேயே வந்து ஒன்றாகவே வந்து படம் பார்த்து வளர்ந்தவங்க. கதையை பறிகொடுத்து தவிக்கும் தம்பிக்காக தங்கள் சக்தியை மீறி படம் தயாரிக்க வந்து இறங்குறாங்க விவேக்கு, பார்த்திபன். மூவருமே அவரவர் கதாபாத்திரங்களை அவ்வளவு யதார்த்தமாக வந்து நடிச்சுக்கிறாங்க. இப்படியான அண்ணன் தம்பிங்க ஒவ்வொருவரும் வந்து அமைஞ்சிருந்தால் வாழ்க்கையில் எந்த தடை வந்தால் கூட தகர்த்தெறியலாம், அப் தகர்த்தெறிஞ்சு முன்னேறலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். படத்தில் கதாநாயகிக்கு அவ்வளோ வந்து முக்கியத்துவம் இல்லை. இருந்தாலும் கதாநாயகி சுபிசா அப்போக்கப்போ வந்து வந்துட்டு போவாங்க. சில காட்சிகள் வந்து நடிச்சிருந்தா கூட அவங்க வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. காதலும் காதலியும் ஒரு இளைஞர்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற சக்தி தான் தான் சொல்ல முடியும். யாரோ ஒரு பேர் வந்து நம்ம மேலே நம்பிக்கையை வந்து வச்சுட்டோன்னா நம்ம வந்து எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் நம்ம வந்து அடித்து தம்சம் பண்ணிட்டு மேலே உயர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து கதாநாயகி நடிச்சுக்கிறாங்க.
அப்போ அப்பா அரவிந்த் ஜானகிராமன், தாத்தா மோகனசுந்தரம் சில காட்சிகள் என்றாலும் நிறைவாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதிலும் அவர்கள் பணம் தரும் காட்சிகள் வந்து கண்ணீர் வரவழைக்கிற அளவுக்கு அருமையாக இருக்கும். கதையுடன் சேர்ந்து பயணிக்கும் ஒளிப்பதிவாளர் வந்து நமக்கு வந்து தந்திருக்கிறார். அந்த அளவுக்கு கதையோடையே நம்ம வந்து உள்ளவே இறக்கிடுவார் படத்தில். அந்த அளவுக்கு வந்து படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க. அவரோட கதையை வந்து அப்படியே வந்து ஒவ்வொன்றும் வந்து ரத்தம் நாட்டி நரம்பு எல்லாத்தையுமே வந்து வச்சு அந்த அளவுக்கு வந்து அந்த படத்தை வந்து அருமையாக வந்து நடிச்சுக்கிறாங்க. ஹீரோக்கள் பின்னால் சுற்றி திரியும் சினிமாக்கள் மத்தியில் வந்து கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் ஏற்றபடியான நட்சத்திரங்களும் வந்துள்ள இந்த மாதிரியான படங்கள் தான் தனிமை சி தமிழ் சினிமாவில் இன்றைய அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து தேவைன்னு தான் சொல்ல முடியும். படத்தில் சில இடங்களில் கொஞ்சம் நாடகத்தனம் எட்டி பார்த்தாலும் அதுவும் கடந்து போயிட்டு தான் சொல்ல முடியும். சொல்லப்போனால் முக்கியமாக இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து த்ரீக்கு வந்து ஃபைவ் கொடுக்குறேன். அந்தளவுக்கு இந்த படம் வந்து அருமையாக வந்து இருக்குது. ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஃபேமிலி படம் தான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.